மகள்கள் உனக்கே உனக்கே மாரியம்மா மாரியம்மா. மகள்கள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா மாரியம்மா. என் மனதினை மணக்க வாகும் அம்மா, என் மனதினிகை மணக்க வாகும் அம்மா. மகள்கள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா மாரியம்மா. என் மனதினிலே மணக்க வாகும் அம்மா, வாகும் அம்மா, வாகும் அம்மா. கனிகளெல்லாம் உனக்கே உனக்கே காளியம்மா என் காளியம்மா. கனிகள் எல்லாம் உனக்கே உனக்கே காளியம்மா காளியம்மா. என் மனதினில் கழித்திருக்க வாகும் அம்மா, என் மனதினில் கழித்திருக்க வாகும் அம்மா. மகள்கள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா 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 மாரியம்மா. மண்டி வரும் வேதனைகள் மந்திரமாய் தீர்ப்பவரே, மண்டி வரும் வேதனைகள் மந்திரமாய் தீர்ப்பவரே. கொண்டு வந்த வினைகள் எல்லாம் கொன்றொழிக்கும் தூயவரே, கொண்டு வந்த வினைகள் எல்லாம் கொன்றொழிக்கும் தூயவரே. முத்து தமிழ் பாடல் கேட்டு மாரியம்மா, முத்து தமிழ் பாடல் கேட்டு மாரியம்மா. முல்லை மகள் சிரிப்பழகி வாகும் அம்மா. முத்து தமிழ் பாடல் கேட்டு மாரியம்மா, முல்லை மகள் சிரிப்பழகி வாகும் அம்மா. மகள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா மாரியம்மா. மகள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா என் மாரியம்மா. என் மனதினில் மணக்க வாகும் அம்மா, மனதில் மணக்க வாகும் அம்மா. அண்டி வரும் அடியவர்க்கு அருள் நிகழ் தருபவரே, அண்டி வரும் அடியவர்க்கு அருள் நிகழ் தருபவரே. சண்டியனவே வந்து சங்கடங்கள் கரைபவரே, சண்டியனவே வந்து சங்கடங்கள் களைபவரே, அண்டி வரும் அடியவர்க்கு அருள்மிகழ் தருபவரே. சண்டியன வந்து சங்கடங்கள் களைபவரே, வேகங்கொண்ட வேங்கையரே காளியம்மா, வேகங்கொண்ட வேங்கையரே காளியம்மா, சூரியங்கொண்டு எம்மை காக்க வாரும் அம்மா, சூரியங்கொண்டு எம்மை காக்க வாரும் அம்மா, சூரங்கொண்டு எம்மை காக்க வாரும் அம்மா. மலர்கள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா என் மாரியம்மா. மலர்கள் எல்லாம் உனக்கே உனக்கே மாரியம்மா மாரியம்மா என் மனதினில் மணக்க வாரும் அம்மா. கனிகள் எல்லாம் உனக்கே உனக்கே காளியம்மா என் காளியம்மா என் மனதில் கழித்திருக்க வாரும் அம்மா, மனதினில் கழித்திருக்க வாரும் அம்மா.